எல்லாருக்கும் வணக்கம். நான் லஞ்ச பூமி படத்தோட இயக்குனர் பட்டுராம் செந்தில். என்னுடைய இனிய நண்பர் ஆதேஷ் பாலா சார் அவர்கள் 100வது படத்தில் நடித்திருக்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய கற்பவை கற்றபின் படத்திலும் லஞ்ச பூமி படத்திலும் அவர் நடிச்சிருக்காங்க. அவர் நடித்த அனுபவம் வந்து மிக முக்கியமானது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேட்டை படத்தில் ஒரு பெரிய படங்கள் நடிச்சிட்டு வருவார். அதே போல் சின்ன பட்ஜெட் படம்னு பார்க்காம நம்ம படத்துலேயே வந்து நடிப்பார். சின்ன பட்ஜெட் படம் பெரிய பட்ஜெட் படம் அப்படின்ட்டு எதையும் பார்க்குறதில்ல. அவருடைய கேரக்டர் நல்லா இருக்கணும், அதில் அவருக்கு நடிக்கக்கூடிய ஏரியா கிடைக்கணும், அதை ரொம்ப அவர் விரும்பி பண்ணுவார். உண்மையை சொல்லணும்னா நான் இப்போ சொன்னது மாதிரி தான், பேட்டையில் போனார்னா அவருக்கு பெரிய சம்பளம், அவர் இருக்கிற இடங்கள் பெருசாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அவர் தங்குற இடங்கள்லாம் ரொம்ப அது வேறு மாதிரி இருக்கும். அதே பட்ஜெட் படத்தில் வரும்போது அதை மூணுமே அப்படியே அடிபடும், கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் எல்லாம் இருக்கும். ஆனாலும் அதை அவர் நினைக்கவே மாட்டார், அதுக்குள்ளே அவர் விரும்பவே மாட்டார். அவருக்கு தேவை சரியான கேரக்டர், அதுதான் ரொம்ப விரும்புவார். அதே போல் ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் இருந்தீங்க பார்த்தீங்கன்னா மொபைல் எடுத்து நோண்டிக்கிட்டு அங்கங்கே போகிறது, அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக ஷார்ட் ரெடினா உடனே வந்து நிற்பார். அதனால தான் இன்றைக்கி 100 படத்தை அவர் கடந்திருக்கிறாரு. சும்மா வந்து 100 படத்தில் ஒருத்தர் ஈஸியாக நடிச்சிட முடியாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிகப்பெரிய கடின உழைப்பாளி, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும், எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும், சும்மா இருக்கவே கூடாது அப்படிங்கிறத அவர்கிட்டருந்தே கற்றுக்கிடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர், ரொம்ப நெருங்கிய நண்பர், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவார். அதே போல் நாங்களும் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் நல்லா வரணும், இன்னும் பல படங்கள் நடிக்கணும், பல படங்களை ஹீரோவாக நடிக்கணும். அதுக்காக நாங்கள் ஏற்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் அதுக்கான ஆயத்த பணியிலையும் இருக்கோம். எல்லாம் காரணம் இறைவன் தான். அவர் இன்னும் நிறைய படங்கள் கொடுக்கணும், நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் இறைவனை எம்பெருமான் முருகனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.